இடத்துல செய்யறோம் பாருங்களேன், அதுதானே கனி கொடுக்கிற அனுபவம். பல நேரங்களில நாம் என்ன செய்யறோம், இதெல்லாம் மறந்துடும். இப்ப நம்ம படிச்சுட்டோம், சம்பாதிக்கிறோம், இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம். கேட்டு பாருங்க, அப்படி உட்கார்ந்து பெற்றோரை ஹால்ல உட்கார வைக்கிறதுக்கு வெக்கப்படுறவங்க இருக்கிறாங்க. பெற்றோரை ஹால்ல உட்கார வைக்கிறதுக்கு எல்லாரும் வந்து போறாங்க, நீங்க கொஞ்சம் உள்ள இருங்க. ஏன் அவங்க ஹால்ல ஹால்ல உட்காந்தா என்ன, அவங்க அங்க இருந்தாலும் நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நிறைய பேருடைய சுபாவம் அந்த மனுஷர் தயவுல ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் பார்ட் உன் தாயும் தகப்பனும். நீங்க முதல்ல அவங்கள போய் பாருங்க, கேளுங்க, விசாரிங்க, ஒரு ஃபோன் பண்ணி பேசுங்க, என்ன ஆச்சுன்னு பாருங்க. இன்னைக்கு பலர் அதை செய்கிறது இல்லை. அவங்கள கேட்கறது இல்லை, அவங்க தான் உன்னை வாழ்த்துறவங்க. அதுவும் குறிப்பா உன் தாயும் தகப்பனும் பூமியை விட்டு போகும்போது வாழ்த்தணும்.